ட்ரம்பின் மறு உருவம், Canada பிரதமர் ரேஸில் இந்திய வம்சவாளி Ruby இந்திரா காந்தியுடன் தொடர்பு. அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாணியில் நான் பிரதமரானால் Canada வில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் 5 லட்சத்திற்கும் அதிகமானவர்களை நாடு கடத்துவேன் என்று அந்த நாட்டின் பிரதமர் வேட்பாளராக களமிறங்கியுள்ள இந்திய வம்சவாளி Ruby Dhalla தெரிவித்துள்ளார். இதனால் Canada வின் லேடி ட்ரம்ப் என்று பலரும் Ruby தல்லாவை அழைக்க தொடங்கியுள்ள நிலையில் அவருக்கும் மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்திக்கும் முக்கிய தொடர்பு உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த சுவாரஸ்ய தகவலை நாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Canada பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ விலகுவதாக அறிவித்துள்ளார். மார்ச் மாதம் புதிய பிரதமர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்நிலையில் தான் ஜஸ்டின் ட்ரூடோவின் லிபரல் கட்சி சார்பில் Ruby Dhalla பிரதமர் வேட்பாளராக களமிறங்கியுள்ளார். Canada வின் பிரதமர் வேட்பாளர் Ruby Dhalla அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நான் Canada அதிபராக தேர்வு செய்தால் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை நாடு கடத்துவேன் என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பாக Ruby Dhalla தன் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில், Canada வின் அரை மில்லியனுக்கும் 5 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் அப்படி சட்டவிரோதமாக வகிக்கின்றனர். இது ஏற்கவே முடியாது. புலம்பெயர் பெற்றோரின் ஒரு மகளாக நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். புலம்பெயர்ந்தோர் நம் நாட்டை மகத்தானதாக கட்டியெழுப்ப உதவியிருப்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் மனிதர்கள் கடத்தி வரப்படுவதை நான் தடுக்க வேண்டும். இது சட்டவிரோதமானது. உங்களின் பிரதமராக நான் உங்களுக்கு ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். Canada வில் சட்டவிரோதமாக வசிக்கும் ஒவ்வொருவரையும் நான் நாடு கடத்துவேன். இப்படி தொடங்கி Canada மீண்டு வருகிறது என்றும் கூறியுள்ளார். மேலும் முன்னதாக இந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் மட்டும் அமெரிக்க அதிபராக வந்தால் நாட்டில் சட்டவிரோதமாக குடியிருப்பவர்களை நாடு கடத்துவேன் என்றும் சொல்லியிருந்தார். எனவே அதே கருத்தை இவரும் சொல்லியிருக்கவே Canada வின் லேடி ட்ரம்ப் என்றும் இவர் அழைக்கப்பட்டு வருகிறார். இந்நிலையில் தான் Ruby Dhalla யார், அவர் பின்னணி என்ன என்பது பற்றி பலரும் தேட தொடங்கியுள்ளனர். அதன்படி பார்த்தால் Ruby Dhalla ஒரு இந்திய வம்சவாளி ஆவார். இவரது பெற்றோர் பஞ்சாபில் இருந்து Canada வுக்கு இடம்பெயர்ந்தவர்கள். Ruby Dhalla Canada வின் மனிடோபாவின் வின்பெக்கில் பிறந்தார். அவர் சிரோபிராக்டோர் பணியாற்றியதோடு நடிகையாகவும் இருந்தார். 1993இல் இந்தியா Canada மிஸ் அழகி போட்டியில் 2ஆம் இடம் பிடித்தார். அதன் பிறகுதான் அவர் அரசியலுக்குள்ளும் நுழைந்தார். லிபரல் கட்சியில் சேர்ந்த அவர் Canada வின் பிரம்டன் ஸ்பிரிங்டகலி பகுதியின் எம்பியாகவும் இருந்தார். 2004 முதல் 2011 வரை எம்பியாக அவர் நீடித்தார். மேலும் Ruby தல்லாவும் மறைந்த இந்திய பிரதமர் இந்திரா காந்திக்கும் ஒரு சுவாரஸ்யமான தொடர்பு உள்ளது. அதாவது Indhra Gandhi கடந்த 1984ஆம் ஆண்டு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற பெயரில் பஞ்சாபில் பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொண்டார். 1984 ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூன் 10ஆம் தேதி வரை இந்திய ராணுவம் பஞ்சாபில் இருந்து கொண்டு தனி நாடு கோரும் காலிஸ்தான் பயங்கரவாதிகளை அழிக்க திட்டமிட்டது. இந்த திட்டத்தின் பெயர் தான் ப்ளூ ஸ்டார். அப்போது பிரிவினைவாத தலைவர் இந்திரன்வாலே உள்பட 554 பேரும் கொல்லப்பட்டனர். இதற்கு பாராட்டு தெரிவித்து Ruby Dhalla தனது 10 வயதில் இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார். இந்த கடிதத்தை Indhra Gandhi தனது பிரஸ் மீட்டில் காட்டி பேசியிருந்தார். இப்படியான சூழலில் தான் Ruby Dhalla Canada வின் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டு அதற்கான போட்டியில் ஈடுபட்டுள்ளார். தனக்கு ஆதரவு அளிக்கும்படி அவர் சமூக வலைதளங்களில் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.